வாழ்வை நேசிக்கின்றோம், விழுமியங்களை மறக்கின்றோம். இந்த ஆலயம் வழிபாட்டிற்கா வழிகாட்டுதலுக்கா? வாழ்வை வாழ வேண்டும் என்று விரும்புகின்றோம், வாழ்வை வழங்கியவரை மறக்கின்றோம், மறுக்கின்றோம். இந்த ஆலயம் வழிபாட்டிற்கா வழிகாட்டுதலுக்கா? மதுவை மண்டைக்கு ஏற்றிவிட்டு ஆலயத்தை உலா வருகின்றோம், ஆலய வளாகத்தில் வேண்டாதவைகளை செய்கின்றோம், பீடத்தை சுற்றி சுற்றி வருகின்றோம். இந்த ஆலயம் வழிபாட்டிற்கா வழிகாட்டுதலுக்கா? யார் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் ஆகவில்லையே, இது என் தலையில் விழுந்த இடி இல்லையே என்று கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றோமே பல வேளைகளில். இந்த ஆலயம் வழிபாட்டிற்கா வழிகாட்டுதலுக்கா? அன்பிற்கினியவர்களே, உங்கள் அனைவருக்கும் பாதுகாவலர் கிறிஸ்தரசர் பெருவிழாவின் 8ஆம் நாள் விழா வாழ்த்துக்களை உளமாற உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஆலயம் வழிபாட்டிற்கா வழிகாட்டுதலுக்கா என்ற மைய சிந்தனையில் இன்றைய நாளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அழகிய ஒரு ஆலயத்தில் குடிகொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவின் அருள் வரங்களை ஒவ்வொரு நாளும் நிறைவாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அனுபவங்கள் நம்முடைய வாழ்வில் எத்தகைய மாற்றங்களை கொணர்ந்திருக்கின்றன, எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன என்பதையெல்லாம் இன்றைய நாள் சிந்தித்து வாழ்வாக்க அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவர் இயேசுவை காணிக்கையாக ஒப்புக் கொடுத்த ஆலயம், ஆண்டவர் இயேசுவின் பணிவாழ்வு இறுதி நாட்கள் எப்படி இருக்கும் என்று சிமியோனால் முன்னறிவிக்கப்பட்ட ஆலயம், ஆண்டவர் இயேசுவின் போதனைகளை வாழ்வாக்கிய ஆலயம், ஆலயங்கள் இன்று எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்பதை இன்றைய நாள் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புமிக்கவர்களே, தொடக்க கிறிஸ்தவர்கள் ஆலயம் என்று ஒன்று இல்லாத வேளையிலே அவர்கள் யாருக்கும் தெரியாமல் வீடுகளிலும் அங்கே கூடி வந்து இறைவேண்டல் செய்தார்கள், இருப்பதை பகிர்ந்து கொண்டார்கள், ஆண்டவரை பற்றி இன்னும் ஆழமாக தியானித்தார்கள். ஆனால் இன்று நாம் கூடி வருகின்றோம். எதற்காக? எதை தியானிப்பதற்காக கூடி வருகின்றோம்? ஆண்டவர் இயேசுவை பற்றியா அல்லது அடுத்திருப்பவரை பற்றியா?
விழாக்கள் என்றால் கூடி வருவது, கூடி வருவது அன்புறவை ஆழப்படுத்த வேண்டும், வாழ்வின் அர்த்தங்களை இன்னும் ஆழமாக நமக்கு தெரியப்படுத்த வேண்டும், மகிழ்ச்சியை இன்னும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். கூடி வருகின்ற வேளையிலே நிறைவையும் நிம்மதியையும் நாம் வாழ்வாக்க வேண்டும். இவை அனைத்தும் இன்று நாம் ஆலயங்களில் கூடி வருகின்ற வேளையில் காணப்படுகின்றதா என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை இந்த விழுமியங்கள் வாழ்வாக்கப்படுகிறது என்றால் இந்த ஆலயம் வழிபாட்டிற்கு பயன்படுகின்றது, வழிகாட்டுதலுக்கு தூண்டுகிறது என்பதை நம்மால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, முதல் ஆலயம் சாலமோன் அரசரால் கட்டப்பட்டது. அந்த ஆலயம் சிதைவுக்கு உள்ளானது, மீண்டும் கட்டி எழுப்பப்பட்டது. அரசர்கள் ஏன் ஆலயத்தின் மீது இவ்வளவு பிரியம் வைத்திருந்தார்கள், ஏன் ஆலயத்தை கட்டுவதற்கு இவ்வளவு ஆர்வம் என்று சிந்தித்து பார்க்கின்ற வேளையிலே அன்புமிக்கவர்களே, தங்கள் அரசாட்சியை தக்க வைப்பதற்காக ஆலயத்தை புனரமைத்தார்கள். தங்கள் புகழை பரப்புவதற்காக ஆலய வழிபாடுகளில், ஆலய சீர்திருத்தங்களில், ஆலய புனரமைப்புகளில் தங்களையே ஈடுபடுத்திக் கொண்டார்கள். இந்த அரசாட்சி, இந்த அரசவை கடவுளால் அங்கீகரிக்கப்பட்டது என்பதை பிறருக்கு உணர்த்துவதற்காக அவர்கள் ஆலயத்தின் மீது ஆர்வம் கொண்டார்கள். இன்று நாம் எதற்காக ஆலயத்தின் மீது ஆர்வம் கொள்ளுகின்றோம்? நம்முடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கா, அல்லது நம்முடைய புகழை பரப்புவதற்கா, நான் இதை செய்தேன் என்று சொல்லுவதற்கா, அல்லது பிறரை வீழ்த்துவதற்கா? எதற்காக ஆலயத்தின் மீது நமக்கு ஆர்வம்? என்னுடைய அங்கீகாரத்தை தேடுவதற்கான இடம் ஆலயம் என்று நாம் நினைக்கின்ற வேளையிலே ஆலயத்தின் நோக்கமும் ஆலயத்தின் அடிப்படை சித்தாந்தமும் அங்கே மாறுபட்டு போகின்றன. அன்பார்ந்தவர்களே, அரசர்கள் இதைத்தான் செய்தார்கள். தங்கள் புகழை பரப்புவதற்காக, அரசாட்சியை தக்க வைப்பதற்காக ஆலயத்தை கட்டினார்கள். இன்றும் இந்திய திருநாட்டிலே தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக, தன்னுடைய பதவியை காப்பாற்றுவதற்காக ஆலயங்கள் கட்டப்படுவதும், ஆலயங்கள் மீது தனி ஆர்வம் அரசியல் தலைவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இருப்பதும் நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இது மறக்க முடியாத, மறுக்க முடியாத உண்மை. இந்த கோணத்தில் நாமும் நம்மை சுய ஆய்வுக்கு உட்படுத்தி பார்ப்போம். நாம் ஆலயத்தின் மீது எதற்காக ஆர்வம் கொள்ளுகின்றோம்? உண்மையில் நம்மை அன்பு செய்த ஆண்டவன் மீது இந்த அன்பினால் ஏற்பட்ட ஆர்வமா, அல்லது நம்முடைய அங்கீகாரத்தை தேடலை நோக்கிய பயணத்தை நிறைவு செய்வதற்கான அல்லது தேடுவதற்கான ஒரு இடமாக இந்த ஆலயத்தை பார்க்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இந்த ஆலய பலிபீடங்களும் இந்த ஆலயமும் அன்றைய காலகட்டத்திலே நேர்மையாக வாழ்ந்தவர்கள் இறைவனுக்காக கட்டி எழுப்பினார்கள். ஆபிரகாம் துவங்கி நோவா துவங்கி அனைத்து மூதாதையர்களும் பலிபீடங்களை கட்டி எழுப்பினார்கள் என்றால் இறைவனுக்கு நன்றி செலுத்த, இறைவனை புகழ்ந்து பாட இவற்றை கட்டி எழுப்பினார்கள். ஆனால் நாம் எதற்காக கட்டி எழுப்புகின்றோம்? ஆலயங்களை கட்டி எழுப்புகின்றோம், அடுத்தவரை வீழ்த்துகின்றோம். இந்த ஆலயம் உண்மையில் உண்மைத்தனத்தோடு வழிபாடு நடக்கின்றதா? அல்லது அந்த வழிபாட்டில் பங்கெடுக்கின்றோமே, உண்மையில் அந்த வழிபாடுகள் நம்மை நேரிய வாழ் வாழ வழிகாட்டுகின்றதா? சிந்திப்போம். அன்றைய காலகட்டத்தில் பல ஏற்பாட்டிலே பல நிகழ்வுகள் ஆலயத்தை சுற்றி நடந்தன. நேர்மறையான காரியங்களும் அரங்கேறின, எதிர்மறையான காரியங்களும் அரங்கேறின. சீர்கெட்ட நிகழ்வுகளும் பலிபீடங்களை சுற்றி அங்கே நிகழத்தான் செய்தது. அங்கே ஏலியின் புதல்வர்கள், மக்களை வழிநடத்த வேண்டிய தலைவர்களாக இருக்க வேண்டியவர்கள், ஆலயத்திற்கு வந்த காணிக்கைகளை அங்கே அராஜகத்தோடு பறித்துக் கொள்வதையும், ஆலய பலிபீடத்தை சுற்றி வக்கிரங்கள் நடைபெறுவதையும், காம வெறியோடு அங்கு ஆலய பலிபீடங்கள் சேதப்படுத்தப்படுவதும் பழைய ஏற்பாட்டில் நடந்திருக்கின்றன. உண்மையில் எந்த நோக்கத்திற்காக பலிபீடத்தை நோக்கி இவர்கள் வருகின்றார்கள்? எந்த நோக்கத்திற்காக ஆலயத்தை நாடி வருகின்றார்கள்? பிறரை அபகரிப்பதற்கா? பிறரின் பொருட்களை எடுத்துக் கொள்வதற்கா? அல்லது தேவையற்ற காரியங்களை ஆலயத்திற்குள்ளும் ஆலய வளாகத்திற்குள்ளும் அரங்கேற்றுவதற்கா? எதற்காக இந்த பலிபீடமும் ஆலயமும்? இயேசுவில் அன்பார்ந்தவர்களை, சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் ஆலயத்திற்கு வருவதே ஒரு வகையான வேடிக்கையாக மாறிவிட்டது. ஏன் வர வேண்டும்? எதற்கு வர வேண்டும்? அப்படி என்ன இருக்கிறது இந்த ஆலயத்தில்? உண்மையில் இந்த ஆலயம் புனிதத்தை பகிர்ந்து அளிக்கின்றதா அல்லது தேவையற்றவைகளை வாழ்வாக்குகின்றதா? அன்புமிக்கவர்களே, எரேமியா இறைவாக்கினர் தன்னுடைய நூலிலே அழகாக சொல்லுவார், ஆண்டவர் கடவுள் விரும்புவது அவரின் திருவுள்ளத்தை ஏற்று நடப்பது. அவரின் திருவுள்ளத்தை எவன் ஒருவன் எவள் ஒருவள் ஏற்று நடக்கின்றானோ அவன் கடவுளுக்கு உண்மையில் வழிபாடு செலுத்துகின்றான் அல்லது உண்மையாகவே கடவுளை வழிபடுகின்றான். மாறாக உதட்டில் கடவுளையும் உள்ளத்தில் வேற்று சிந்தனைகளையும் வேற்று காரியங்களையும் நாம் நினைத்து வாழ்வாக்கி கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த ஆலயம் வழிபடுவதற்கும் வழிகாட்டுதலுக்கும் இல்லாத ஒரு சூழலைத்தான் ஏற்படுத்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, நாதாபு அபிஹு லேவியர் புத்தகத்திலே இந்த இரண்டு கதாபாத்திரங்களையும் பார்க்கலாம். கடவுளுக்கு பலி செலுத்துவதற்காக, தூபம் காட்டுவதற்காக, வழிபாடு செய்வதற்காக தூயகத்திற்குள் நுழைகின்றார்கள். ஆனால் கடவுளின் திருவுளத்துக்கு ஏற்ப இவர்கள் வழிபாடு நடைபெறவில்லை. அங்கே இவர்கள் வழிபட்டும் அங்கே அந்த வழிபாடுகள் வீணான ஒன்றாக மாறிப்போகின்றது. வழிபாடு செய்வதில் தவறு இல்லை, வழிபாடுகளில் பங்கேற்பது தவறு இல்லை. ஆனால் இவர்கள் கடவுள் விரும்பிய வழிபாட்டை நடத்தவில்லை. கடவுள் எதை விரும்புகின்றார்? கடவுள் நியமங்களை ஏற்காத ஒரு நபர்களாக, கடவுளின் வழிகாட்டுதல்களை பின்பற்றாத நபர்களாக இவர்கள் வழிபாட்டை மேற்கொள்ள முயன்றார்கள். அங்கே அவர்களால் வழிபாட்டை செய்ய முடியவில்லை. வழிபாடு அர்த்தமற்ற ஒன்றாக மாறி போனது. அன்பார்ந்தவர்களே, இன்னும் பல நிகழ்வுகள் நமக்கு உண்மையில் இந்த வழிபாடுகள் எதை நோக்கி நடத்தப்பட்டன என்பதை எல்லாம் சொல்லித் தந்து கொண்டு தான் இருக்கின்றன. இரண்டு குறிப்பேடு நூலில் உசியா என்ற ஒரு அரசன் இருந்தான். அவன் வலிமையானதும் அவன் தன்னகத்தே தன்னுடைய வலிமையை உணர்ந்ததும் வலிமை பொருந்தியவனாய் திருநிலைப்படுத்தப்பட்டவர்கள் மட்டுமே செய்யக்கூடிய அந்த ஒரு வழிபாட்டை தான் செய்யப்போவதாக ஆணவத்தோடு அங்கே தூயகத்திற்குள் நுழைந்தான். வறியவனாக இருக்கும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை என்று தன்னை வலிமை மிக்கவனாக உணர்ந்தானோ அன்று கடவுளை விட நான் மிஞ்சியவன் என்ற ஒரு போக்கிலே அங்கே குருக்களும் திருநிலைப்படுத்தப்பட்டவர்களும் செய்யக்கூடிய அந்த வழிபாட்டை தான் செய்யப்போவதாக அங்கே தூயகத்திற்குள் நுழைந்தான். குரு அசரியா தடுத்த பொழுதிலும் அவர் மீது கோபம் கொண்டவனாய் தான் எந்த நோக்கத்திற்காக உள்ளே நுழைந்தானோ அதை செய்ய முற்பட்டான். அதை செய்ய முற்பட்ட மறுகணம் அன்புமிக்கவர்களே, உசியாவின் தலையில் தொழுநோய் தொற்றிக் கொண்டது. தவறை உணர்ந்தவன் தூயகத்திற்குள்ளிருந்து வெளியே சென்று விட்டான். நாமும் சிந்தித்து பார்ப்போம். ஆலயத்திற்கு வருகின்றோம், நம்முடைய பொறுப்புகளையும் கடந்து அடுத்தவரின் பொறுப்புகளை ஏற்றெடுத்து செய்ய முற்படுகின்றோம். இது உன்னுடைய வேலை அல்ல என்று தடுக்கப்பட்டாலும் இதை நான் செய்வேன் என்று செய்கின்றோம். ஆணவம் நம்மில் குடிகொண்டதால் தானே, கடவுளை விட நான் மேலானவன் என்ற ஒரு எண்ணம் நமக்குள் குடிகொண்டதால் தானே இதையெல்லாம் நாம் செய்ய முற்படுகின்றோம். அன்புமிக்கவர்களே, எதை யார் செய்ய வேண்டுமோ அதை அவர் செய்ய வேண்டும். ஆணவம் தலைக்கேறிவிட்டால் நாம் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்து விடுவோம்.
பலிபீடங்கள், ஆலயங்கள் தூய உள்ளத்தோடு, தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு வழிபாடுகள் நடத்துவதற்காக உருவாக்கப்பட்டவை. ஆனால் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்திற்கு பதிலாக ஆணவமிக்க உள்ளம் நம்மில் குடிகொள்ளுகின்ற வேளையிலே இந்த வழிபாடு உண்மையில் உண்மையான வழிபாடாக இருக்குமா என்பதையெல்லாம் நாம் கேள்விக்குத்தான் உட்படுத்த வேண்டும். அன்புமிக்கவர்களே, ஆண்டவர் இயேசு எருசலேமுக்குள் செல்லுகின்ற வேளையிலே இந்த எருசலேம் திருக்கோவிலை நோக்கி கண்ணீர் வடித்தார். ஆண்டவர் இயேசுவின் கண்ணீர் ஆழம் நிறைந்த கண்ணீராக இருந்தன. ஆண்டவர் இயேசு வடித்த கண்ணீர் அர்த்தம் நிறைந்த கண்ணீர், கலக்கத்தோடு கவலையோடு வெளிவந்த கண்ணீர் அது. அந்த கண்ணீர் பல காரியங்களை கற்றுக் கொடுத்தது, நம்மை கற்றுக்கொள்ள தூண்டுகிறது. எருசலேம் ஆலயம் அமைதியை பிறருக்கு கொடுக்க வேண்டிய ஆலயம், அன்பை பிறருக்கு பகிர வேண்டிய ஆலயம், மன்னிப்பை வாரி வழங்க வேண்டிய ஆலயம். இதை எதையும் வாழ்வாக்காமல் அமைதியை அதிகாரத்திலும் புகழிலும் செல்வங்களை சேர்ப்பதிலும் நாடியதால் ஆண்டவர் இயேசு இந்த ஆலயத்தை நோக்கி கண்ணீர் வடிக்கின்றார். அமைதியின் அரசரை வரவேற்க தவறிவிட்ட இந்த ஆலயத்தை நோக்கி கண்ணீர் வடிக்கின்றார். அமைதியின் அரசராம் ஆண்டவர் இயேசுவை வரவேற்க தவறிய மக்களை நோக்கி இந்த கண்ணீரை சிந்துகின்றார். இந்த கண்ணீரின் விளைவு ஆண்டவர் இயேசுவின் இறப்பிற்கு பின்பாக கிபி 70ஆம் நூற்றாண்டு ரோமையர்களால் எருசலேம் ஆலயம் தரைமட்டமாக்கப்படுகின்றது. ஆலயம் எதை சொல்லித்தர வேண்டுமோ, எதை கற்றுக் கொடுக்க வேண்டுமோ அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆலய வளாகங்கள், ஆலயங்கள் எதை வாழ்வாக்க வேண்டுமோ அதை வாழ்வாக்க வேண்டும். அன்பை வாழ்வாக்க வேண்டும், மன்னிப்பை வாழ்வாக்க வேண்டும், பகிர்வை வாழ்வாக்க வேண்டும், தோழமையை வாழ்வாக்க வேண்டும், அன்புறவை வலுப்படுத்த வேண்டும். அனைத்தையும் விட்டுவிட்டு பிறரை வீழ்த்த இந்த ஆலயம் பயன்படுகிறது என்றார். இந்த ஆலயம் ஆண்டவர் இயேசு இன்று இந்த ஆலயத்தை நோக்கி கண்ணீர் வடிக்கின்றார் என்பதை உணர்ந்து கொள்வோம் அன்புமிக்கவர்களே. ஆண்டவர் இயேசு கோவிலை தூய்மையாக்கி நிகழ்வை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம், அறிந்திருப்போம். ஆலயம் என்பது அன்று புனிதத்தை இழந்து வணிகம் செய்வதற்காக பயன்பட்ட ஒரு காரணத்தினால் அங்கே அந்த ஆலயம், இந்த கோவில் கள்வர்களின் கூடாரமாக இருப்பது என்பதை உணர்ந்த ஒரு காரணத்தினால் ஆண்டவர் இயேசு தன்னுடைய தந்தையின் இறை இல்லத்தை அங்கே தூய்மையாக்குகின்றார். அங்கே வணிகம் செய்தவர்களை, இறை இல்லத்தின் புனிதத்தை கெடுத்தவர்களை, சீர்குலைத்தவர்களை விரட்டி அடிக்கின்றார். இன்று ஒருவேளை ஆண்டவர் இயேசு இந்த ஆலயத்தில் வந்து இந்த ஆலயத்தை உற்று நோக்குகிறார் என்றால் யாரை இவர் விரட்ட வேண்டும்? யாரை இவர் தூய்மையாக்க வேண்டும்? இந்த ஆலயத்தில் அமர்ந்து பிறரை பற்றி புறம் கூறுபவர்களை விரட்ட வேண்டும். இந்த ஆலயத்தில் அமர்ந்து பிறரின் வாழ்வை கெடுக்க நினைப்பவர்களை விரட்ட வேண்டும். இந்த ஆலயத்தில் அமர்ந்து பிறருக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுபவர்களை விரட்ட வேண்டும். இந்த ஆலயத்தில் அமர்ந்து கடுமையான காரமான வார்த்தைகளை உதிர்ப்பவர்களை விரட்ட வேண்டும். விரட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் உள்ளங்களை தூய்மையாக்க வேண்டும். தூய்மையாக்கப்பட்ட இதயத்தோடு எவன் ஒருவன், யார் ஒருவர் இந்த ஆலயத்திற்குள் நுழைந்து இங்கே வழிபாட்டில் பக்தியோடு பங்கெடுக்கின்றாரோ அப்பொழுது இந்த ஆலயம் வழிபாட்டிற்கும் வழிகாட்டுதலுக்கும் உகந்த ஒரு ஆலயமாக இருக்கும். எது நம்மை தடுக்கின்றது? இந்த ஆலயம் வழிபாட்டிற்கும் வழிகாட்டுதலுக்கும் அற்ற ஒரு நிலையை எது உருவாக்குகின்றது? எது உண்மையில் வழிபாட்டை செலுத்துவதற்கு நம்மை தடுக்கின்றது அல்லது தடையாக நிற்கின்றது? நம்முடைய இதயங்கள், உள்ளங்கள். ஒருவேளை உங்கள் அனைவரிடத்திலும் நான் கேட்டால், உங்களுக்கு எத்தனை இதயங்கள் இருக்கிறது என்று கேட்டால் ஒன்று என்று சொல்லுவீர்கள், அல்லது 2, 3 என்று சொல்லுவீர்கள். ஆனால் நான் சொல்லுவேன், அதற்கும் மேற்பட்ட இதயங்கள் நம்மிடத்தில் இருக்கின்றன. எசேக்கியேல் இறைவாக்கினர் சொல்லுகின்றார், கல்லான இதயத்தை நாம் சுமந்து கொண்டிருக்கின்றோம். திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்றார், கொழுப்பேறிய இதயத்தை நாம் சுமந்து கொண்டிருக்கின்றோம். நீதிமொழிகள் நூலில் குறிப்பிடப்படுகின்றது, சீர்கெட்ட இதயத்தை நாம் சுமக்கின்றோம். ஒசேயா இறைவாக்கினர் சொல்லுகின்றார், சதித்திட்டம் தீட்டுகின்ற இதயத்தை நாம் சுமக்கின்றோம். இத்துணை இதயங்களை ஒருவர் சுமந்து கொண்டு இந்த ஆலயத்தில் வழிபட வருகிறார் என்றால், வழிபாட்டில் பங்கேற்கிறார் என்றால், இந்த வழிபாடுகள் எப்படி வழிகாட்டுதலை கொடுக்கும்? உண்மையில் அன்புமிக்கவர்களே, இந்த ஆலயத்திற்கு நாம் வருவதற்கு முன்பாக நம் அனைவரும் அறுவை சிகிச்சை ஒன்றை மேற்கொள்ள வேண்டும். இந்த ஆலயத்திற்கு வருவதற்கு முன்பாக, வழிபாட்டில் பங்கேற்பதற்கு முன்பாக நம் அனைவரும் அறுவை சிகிச்சை ஒன்றை மேற்கொண்டாக வேண்டும். இந்த அறுவை சிகிச்சைக்கு மருத்துவர்களோ செவிலியர்களோ தேவையல்ல, நீங்கள் மட்டும் போதும். இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ள மருத்துவர்களும் செவிலியர்களும் தேவையல்ல, மருத்துவ உபகரணங்கள் தேவையல்ல, நீங்கள் மட்டும் போதும். ஆண்டவர் இயேசுவின் வழிகாட்டுதல் மட்டும் போதும், அவர் கற்றுக் கொடுத்த விழுமியங்கள் மட்டும் போதும். இந்த அறுவை சிகிச்சையை நம்மால் மேற்கொள்ள முடியும். யோவேல் இறைவாக்கினர் கூறுவது போல, உங்கள் இதயங்களை கிழித்துக் கொண்டு ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள்.
உங்கள் இதயங்களை கிழித்துக் கொண்டு உள்ளிருக்கும் தீயவை அனைத்தையும் தூர எறிந்து கொண்டு இந்த ஆலயத்தில் வழிபாட்டில் பங்கெடுப்போம். கிறிஸ்து அரசர் நமக்கு அனைத்தையும் அங்கே உட்புகுத்துவார். வெறுமையான அந்த இதயத்தில் அவர் வேண்டியவை அனைத்தையும் செலுத்துவார். வாழ்வுக்கு தேவையான அனைத்தையும் அவர் வழங்குவார். தேவைப்படுவது ஒன்றே ஒன்று, இதயங்களை கிழித்து கொண்டு ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். நல்ல இதயத்தை சுமந்து கொண்டு ஆண்டவரிடம் வாருங்கள். நல்ல இதயங்களை தாங்கிக் கொண்டு கிறிஸ்து அரசரை நாடி வாருங்கள். இந்த ஆலயத்தை நாடி வாருங்கள். இந்த ஆலயம் வழிபாட்டிற்கு உகந்த ஆலயமாக இருக்கும். வழிபாட்டில் முதன்மையான ஆலயமாக இருக்கும். வழிகாட்டுதலில் சிறந்த ஆலயமாக இருக்கும். அன்புமிக்கவர்களே, தேவைப்படுவது ஒரே ஒரு இதயம்தான், ஒன்றே ஒன்றுதான், நல்ல இதயம். அந்த நல்ல இதயம் நம்மில் இருக்கின்றதா? அல்லது கொழுப்பேறி இதயங்களும் சீர்கெட்ட இதயங்களும் கல்லான இதயங்களும் தீய எண்ணங்களை விதைக்கும் இதயங்களும் நம்மில் இருக்கின்றதா என்பதை சிந்தித்து பார்ப்போம். எதை விதைக்கின்றோமோ அதை அறுவடை செய்கின்றோம். எதை வாழ்வாக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அதைத்தான் வாழ்வாக்க முடியும். பிறருக்கு தீயவற்றை விதைத்துவிட்டு நாம் நற்கனிகளை அறுவடை செய்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டு இந்த ஆலயத்திற்கு நாம் வருவோமாயின் நிச்சயமாக அன்புமிக்கவர்களை, அதை நாம் அறுவடை செய்ய முடியாது. பிறருக்கும் நல்லவற்றை கொடுத்து நாமும் நல்லவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலையோடு இந்த ஆலயத்தில் நாம் பங்கேற்க வேண்டும். இந்த ஆலய வளாகத்திற்குள் நாம் வர வேண்டும். யார் எக்கேடு கெட்டு போனால் எனக்கென்ன, வரட்டும் பார்த்துக் கொள்ளலாம், பிரச்சனை வரட்டும் பார்த்துக் கொள்ளலாம் என்று கைகட்டி வேடிக்கை பார்க்கும் மனிதர்களாக நாம் இல்லாமல் கரம் கோர்க்கும் மனிதர்களாக, பிறர் இன்ப துன்பங்களில் கரம் கோர்க்கும் மனிதர்களாக நாம் மாறுகின்ற வேளையிலே இந்த ஆலயம் புனிதத்தை இன்னும் அதிகமாக வாரி வழங்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அன்புமிக்கவர்களே, அனைத்தையும் தூய்மையாக்கிவிட்டு அனைத்தையும் நாம் சீர்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். நாம் என்று அனைத்தையும் சீர்படுத்த முற்படுகின்றோமோ இந்த ஆலயம் தொடர்ந்து அருள் வரங்களை ஈந்து கொண்டே இருக்கும். ஆலயம் என்பது, ஆலயத்தின் புனிதம் என்பது வெறுமனே ஆயரால் அர்ச்சிக்கப்படுவதோடு நின்றுவிடவில்லை. நம்பிக்கையாளர்கள் நல்ல எண்ணங்களை, நல்ல காரியங்களை இந்த ஆலயத்தில் வந்து பகிரக்கூடிய வேளையில் தான் இந்த ஆலயம் புனிதத்தை உள்ளடக்கி இருக்கும். அல்லது தேவையற்ற காரியங்களைத்தான் இந்த ஆலயம் சுமந்து கொண்டிருக்கும். இங்கு வந்து செல்லுகின்ற வேளையிலே நிறைவை, நிம்மதியை தான் நாம் பெற்றுச் செல்ல வேண்டுமே தவிர எதிர்மறையான சிந்தனைகளை, எதிர்மறையான ஆற்றல்களை நாம் சுமந்து செல்லக்கூடாது. கிறிஸ்து அரசரை நாடி வருகின்ற வேளையிலே, அவரின் திருப்பாதம் பணிந்து இல்லம் திரும்புகின்ற வேளையிலே நாம் நேர்மறையான ஆற்றல்களைத்தான் சுமந்து செல்ல வேண்டுமே தவிர எதிர்மறையான ஆற்றல்களை அல்ல. நேர்மறையான எண்ணங்களை வாழ்வாக்க வேண்டுமே தவிர எதிர்மறையான எண்ணங்களை அல்ல என்பதை நினைத்துக் கொள்வோம். நேர்மறை எண்ணங்கள் இந்த ஆலயத்தை நிறைக்கட்டும். இந்த ஆலயத்தின் புனிதம் இன்னும் அதிகமாகட்டும். இந்த ஆலயம் நிறைந்த நிறைவான ஆலயமாக, முதன்மையான ஆலயமாக, பிறருக்கு முன்மாதிரியான ஆலயமாக மாற வேண்டும், திகழ வேண்டும். அதுவே நம் அனைவரின் விருப்பம். கிறிஸ்து அரசரின் பாதுகாவலில் வாழும் கிறிஸ்து நகர் மக்கள் யாவரின் இதயம் நல்ல இதயங்களாக இருக்க வேண்டும். நல்ல காரியங்களை வாழ்வாக்கக்கூடிய இதயங்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு வாழ்வாக்கப்படுகின்ற வேளையிலே இந்த ஆலயம் புனித தலமாகவும் வழிபாட்டு தலமாகவும் வழிகாட்டும் தளமாகவும் இருக்கும். ஆமென்.